Decode the world unfiltered. Ukraine Russia போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இருபத்தெட்டு அம்ச வரைவு திட்டத்தை வகுத்திருக்கிறார். அது பற்றி தான் இன்றைக்கு Decode பகுதியில் பார்க்க இருக்கிறோம். யுக்ரைன் பங்கேற்பு இல்லாமல் அமெரிக்கா மற்றும் ரஷ்ய அதிகாரிகள் இந்த இருபத்தெட்டு அம்சங்களை வகுத்திருக்காங்க. ட்ரம்போட திட்டத்தை யுக்ரைன் ஒப்புக்கொள்ளுமா அப்படிங்கிற ஒரு முக்கியமான கேள்வி எழுந்திருக்கு. யுக்ரைன் ரஷ்யா போர் முடிவுக்கு வருமா அப்படிங்கிறது தான் இதனுடைய பிரதானமான கேள்வி. ட்ரம்போட வரைவு திட்டத்தின் முக்கியமான அம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யுக்ரைன் சில நிலப்பரப்புகளை ரஷ்யாவுக்கு நிரந்தரமாக விட்டு கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது. குறிப்பாக பார்த்தோன்னா ரஷ்யாவால் முழுமையாக கைப்பற்ற முடியாத கிழக்கு பகுதியான டான்பாஸ் பிராந்தியத்தினுடைய எஞ்சிய பகுதிகளை யுக்ரைன் விட்டு கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது ஒரு நிபந்தனையாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ரஷ்யா இணைத்து கொண்ட கிரீமியா மீதான யுக்ரைனுடைய உரிமை கோரலை அதிகாரப்பூர்வமாக கைவிட வேண்டும் அப்படிங்கிறது இன்னொரு அம்சமாக இருக்குது. அதே போல் ஜபோசியா, அது மட்டும் இல்லாமல் கேசனுடைய சில பகுதிகள் உட்பட ரஷ்யா கைப்பற்றிய பகுதிகளில் போர் நிறுத்த கோடு அமைத்து அந்த பகுதிகளை ரஷ்யாவுடைய நிரந்தர கட்டுப்பாட்டின் கீழ் விட வேண்டும் அப்படிங்கிறதும் அமெரிக்கா சொல்லக்கூடிய இந்த இருபத்தெட்டு அம்சத்தில் ஒரு அம்சமாக இருக்குது. யுக்ரைன் இராணுவத்தினுடைய அளவை நிரந்தரமாக ஆறு லட்சம் வீரர்கள் அப்படிங்கிற கணக்கில் வைத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதும் இன்னொரு அம்சமாக இருக்கிறது. தற்போதைய யுக்ரைனுடைய படைபலம் அப்படிங்கிறது தோராயமாக எட்டு லட்சமாக இருக்குது. இனி நேட்டோவில் சேரமாட்டோம் அப்படின்னு யுக்ரைன் உறுதியளிக்க வேண்டும். நேட்டோவும் யுக்ரைனை எதிர்காலத்தில் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு அதனுடைய சட்டங்களில் சேர்க்க வேண்டும். அமெரிக்காவிடமிருந்து யுக்ரைனுக்கு நம்பகமான பாதுகாப்பு உத்தரவாதங்கள் வழங்கப்படும் அப்படிங்கிறது இந்த இருபத்தெட்டு அம்சங்களில் ஒன்றாக இருக்குது. யுக்ரைன் ரஷ்யாவை ஆக்கிரமிச்சுன்னா இந்த உத்தரவாதம் நீக்கப்படும் அப்படிங்கிற நிபந்தனையும் அதில் இருக்குது. இந்த ஒப்பந்தத்தினுடைய ஒரு பகுதியாக ரஷ்யாவின் மீதான உலகளாவிய பொருளாதார தடைகளை படிப்படியாக நீக்குவது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தப்படும் அப்படிங்கிறதும் இந்த இருபத்தெட்டு அம்சங்களில் ஒரு அம்சமாக குறிப்பிடப்படுது. அது மட்டும் இல்லாமல் ரஷ்யா மீண்டும் ஜி செவன் நாடுகளுடைய குழுவில் சேர அழைக்கப்படும். ரஷ்யா இந்த குழுவில் இணைத்து கொள்ளப்பட்டா ஜி எயிட் அப்படின்னு இந்த குழு அழைக்கப்படும். யுக்ரைனுடைய மறுசீரமைப்புக்காக முடக்கப்பட்ட ரஷ்ய சொத்துக்கள்ல இருந்து நூறு பில்லியன் டாலர் நிதியை ஒதுக்குவது குறித்து ஆலோசித்து முடிவெடுக்கப்படும் அப்படிங்கிறதும் ஒரு ஷரத்தாக இருக்குது. அதிபர் ட்ரம்ப் மேற்பார்வையிடக்கூடிய ஒரு சமாதான கவுன்சில், அதாவது பீஸ் கவுன்சில் மூலமாக போர் நிறுத்த விதிகள் கண்காணிக்கப்படும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. போர் முடிவுக்கு வந்த நூறு நாட்களில் யுக்ரைன் தேர்தல் நடத்த வேண்டும். இந்த திட்டம் யுக்ரைனுடைய சம்மதமின்றி அமெரிக்கா மற்றும் ரஷ்ய அதிகாரிகள் மூலமாக வகுக்கப்பட்டிருப்பதாக தான் இப்போ வரக்கூடிய தகவல்கள்லாம் சொல்லுது. யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை பொறுத்த வரைக்கும் நிலத்தை விட்டு கொடுப்பதை நிராகரிச்சிருக்கிறார். இந்த திட்டம் யுக்ரைனை நிபந்தனையற்ற சரணாகதிக்கு இட்டு செல்லும் அப்படின்னு அவர் சொல்றார். இரண்டாம் உலகப் போருக்கு முன்னாடி நாஜி ஜெர்மனியோட சமாதானம் செய்ய முயன்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு மியூனிக் ஒப்பந்தம் போன்றது என்று சில அமெரிக்க சட்டமன்ற உறுப்பினர்களும் கூட இதை விமர்சனம் பண்ணுறாங்க. நைன்டீன் தேர்ட்டி எயிட் மியூனிக் ஒப்பந்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மியூனிக் ஒப்பந்தம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஏன் யுக்ரைன் விவகாரத்தோட ஒப்பிடப்படுகிறது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் உங்களுக்கு எழலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு ஹிட்லர் செக்கோஸ்லோவாக்கியா நாட்டின் ஒரு பகுதியாக இருந்த சுடென்ட்லேண்ட் அப்படிங்கிற ஒரு இடத்தை கைப்பற்ற போவதா அச்சுறுத்திய போது பிரிட்டனும் பிரான்ஸும் போரை தவிர்ப்பதற்காக செக்கோஸ்லோவாக்கியாவினுடைய அனுமதியை கேட்காமலேயே சுடேன்லாந்து பகுதியை ஜெர்மனி இணைத்து கொள்ள அங்கீகாரம் வழங்குறாங்க. இதுதான் சமாதானப்படுத்தும் கொள்கை, அதாவது பாலிசி ஆஃப் அப்பீஸ்மெண்ட் அப்படின்னு அழைக்கப்படுது. அதுக்கு பதிலாக ஹிட்லர் இனிமேல் ஐரோப்பாவில் வேறு எந்த நிலப்பரப்பையும் கோர மாட்டார் அப்படின்னு பிரிட்டன் பிரதமர் நெவில் சாம்பர்லைன் அறிவிக்கிறார். இதற்கான ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் முப்பதாம் தேதி ஜெர்மனியில் இருக்கக்கூடிய மியூனிக் நகரத்தில் கையெழுத்தாகுது. இந்த ஒப்பந்தத்தில் அப்போ ஜெர்மனியுடைய அதிபராக இருக்கக்கூடிய அடால்ஃப் ஹிட்லர், அதே போல் பிரிட்டனுடைய பிரதமர் நெவில் சாம்பர்லைன், பிரான்ஸ் பிரதமர் எட்வார்ட் தலாதியார், இப்படி இவங்கெல்லாம் அதில் கையெழுத்திடுறாங்க. இத்தாலி தலைவர் முசோலினியும் அதில் இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுறாங்க. ஆனால் ஒப்பந்தத்தை மீறி அடுத்த ஆறு மாதங்களுக்குள்ள செக்கோஸ்லோவாக்கியாவில் இருக்கக்கூடிய எஞ்சிய பகுதிகள் அனைத்தையும் ஹிட்லர் கைப்பற்றார். இந்த ஒப்பந்தம் ஒரு பெரிய தோல்வியாக அப்போ அமைஞ்சிச்சு. யுக்ரைன் ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டு வர்றதுக்கு ட்ரம்ப் போடக்கூடிய இந்த திட்டம் இருக்கு இல்லையா, இதுவும் இது போல தான் இருக்கும், மியூனிச் ஒப்பந்தம் போல தான் இருக்கும் அப்படின்னு நிபுணர்கள்லாம் சொல்றாங்க. பாதிக்கப்பட்ட நாட்டின் கருத்தை கேட்காமல் போர் தொடுத்திருக்கக்கூடிய நாட்டிற்கு பாதிக்கப்பட்ட நாட்டின் பகுதிகளை தாரை வார்த்து கொடுப்பது தான் இந்த நைன்டீன் தேர்ட்டி எயிட் மியூனிச் ஒப்பந்தம் அப்படிங்கிறதா பார்க்கப்படுது. ட்ரம்ப்போட திட்டத்திற்கு யுக்ரைனும் கடுமையான எதிர்வினையாற்றி இருக்குது. ட்ரம்ப்போட திட்டத்தினுடைய மிக முக்கியமான அம்சம்ங்கிறது யுக்ரைன் அதன் கிழக்கு மற்றும் தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய சில ரஷ்ய ஆக்கிரமிப்பு நிலப்பரப்புகளை அதிகாரப்பூர்வமாக ரஷ்யாவுக்கு விட்டுக் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது. இதை யுக்ரைன் அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா சரணாகதிக்கு சமம் அப்படின்னு சொல்றாங்க. யுக்ரைன் அரசியலமைப்பு சட்டப்படி அந்த நாட்டினுடைய எந்த ஒரு நிலப்பரப்பையும் அந்நிய நாட்டுக்கு விட்டுக் கொடுக்க முடியாது. ட்ரம்போட திட்டத்தை ஏற்றுக்கொள்வதுங்கிறது யுக்ரைனுடைய தேசிய இறையாண்மைக்கு எதிரானதாக அமையும் அப்படின்னு ஜெலன்ஸ்கி ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறாருங்கிறதையும் இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ட்ரம்போட திட்டம் போரை நிரந்தரமாக முடிவுக்கு கொண்டு வரப்போவதில்லை அப்படின்னும், அதுக்கு மாறா மோதலை ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு உறைய வைக்கக்கூடியதாக இருக்கும், அதாவது ஃப்ரீஸ் the conflict அப்படின்னும் சொல்கிறாங்க. ரஷ்யா மீண்டும் எப்போது வேண்டுமானாலும் தாக்குதலை தொடங்கும் அபாயம் இருக்கிறது அப்படின்னு கூட யுக்ரைனை பொறுத்த வரைக்கும் ஒரு அச்சம் இருக்குது. ட்ரம்ப் திட்டத்தில் யுக்ரைன் நேட்டோ உறுப்புரிமைக்காக தன்னுடைய விருப்பத்தை கைவிட வேண்டும் அப்படிங்கிற நிபந்தனையும் இருக்குது. ஆனால் நேட்டோ உறுப்பு உரிமை அப்படிங்கிறது மட்டுமே யுக்ரைனுக்கு ரஷ்யா கிட்ட இருந்து நிரந்தர பாதுகாப்பை அளிக்கும் அப்படின்னு யுக்ரைன் கருதுது. இந்த நிபந்தனை அப்படிங்கிறது யுக்ரைனை எதிர்காலத்தில் ரஷ்யாவின் தாக்குதலுக்கு மிகவும் பலவீனமாக்கும் அப்படின்னும் அஞ்சுறாங்க யுக்ரைனை சார்ந்தவங்க. யுக்ரைன் பகுதிகளை விட்டு கொடுப்பதுங்கிறது ஆக்கிரமிப்பு மூலமாக நிலத்தை கைப்பற்றிய ஒரு நாட்டுக்கு உலக சமூகம் வெகுமதி அளிப்பதாக இது அமையும் அப்படின்னும், இது எதிர்காலத்தில் மற்ற ஆக்கிரமிப்பாளர்களுக்கு வழிவகுக்கும் அப்படின்னும் யுக்ரைன் சொல்கிறாங்க. ஏன்னா பாதிக்கப்படுறது யுக்ரைன், ஆனால் இந்த நாட்டின் மீது ஆக்கிரமிப்பு செஞ்ச ரஷ்யாவுக்கு ஆதரவாக ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறது எந்த விதத்தில் நியாயங்கிறதா யுக்ரைன் கேட்கக்கூடியதாக இருக்குது. போர் நிறுத்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைக்கு ரஷ்யா அதன் துருப்புகளை யுக்ரைன் நிலப்பரப்பிலிருந்து முழுமையாக திரும்ப பெற வேண்டும் அப்படிங்கிறது ஜெலன்ஸ்கியினுடைய பீஸ் ஃபார்முலா. இது ட்ரம்ப்போட திட்டத்தில் இடம்பெறவில்லை. இந்த இருபத்தெட்டு அம்சத்தில் இது இடம்பெறலை அப்படிங்கிறதையும் பார்க்கணும். ட்ரம்ப் திட்டத்துக்கு யுக்ரைன் எதிர்ப்பு தெரிவிக்கும் நிலையில் ரஷ்யா இதனை வரவேற்றிருக்குது. ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் ட்ரம்ப்போட சமாதான திட்டம் அதன் இரண்டு முக்கியமான கோரிக்கைகளை நிறைவேற்றுவதாக இருக்குது அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. யுக்ரைன் சில நிலப்பரப்புகளை நிரந்தரமாக விட்டு கொடுப்பது, அது மட்டும் இல்லாமல் யுக்ரைன் நேட்டோவில் சேரக்கூடாது, இது ரெண்டுமே ரஷ்யா சொல்லக்கூடிய அம்சங்கள். ஆனாலும் இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவது யுக்ரைன் மற்றும் மேற்கு நாடுகளுடைய முடிவை பொறுத்தது அப்படின்னு தான் ரஷ்யாவும் இப்போ சொல்கிறாங்க. ட்ரம்ப்போட சமாதான திட்டத்தை இரண்டு நாடுகளும் ஏற்றுக்கொண்டு போர் நிறுத்தம் ஏற்பட்டால் என்ன நடக்கும் அப்படிங்கிற கேள்வி இருக்குது. ஏற்றுக்கொள்ளுமா யுக்ரைன் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. ஆனால் ஏற்றுக்கொண்டால் போர் உடனடியாக முடிவுக்கு வந்துச்சுன்னா கடந்த இரண்டு ஆண்டுகளாக உலகளாவிய சந்தையில் நிலவக்கூடிய நிச்சயமற்ற நிலை அப்படிங்கிறது நீங்கி பொருளாதாரம் ஒரு இயல்பு நிலைக்கு திரும்பக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். ரஷ்யா மற்றும் யுக்ரைன் ஆகியவை எரிசக்தி விநியோகத்தில் முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய நாடுகள். போர் முடிவுக்கு வந்துச்சுன்னா ரஷ்யாவுடைய ஏற்றுமதி மீதான தடைகள் நீக்கப்பட்டு சந்தைக்கு விநியோகம் சீராகும். இதனால் சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெய் அதே போல் எரிவாயு விலை வெகுவாக குறையறதுக்கான வாய்ப்பும் இது உலகளாவிய பணவீக்கத்தை கட்டுப்படுத்துறதுக்கு உதவக்கூடியதாகவும் மாறும். யுக்ரைன் ஐரோப்பாவுடைய பிரெட் பாஸ்கெட் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ஒரு நாடு. யுக்ரைன் மற்றும் ரஷ்யா கோதுமை, பார்லி, அது மட்டும் இல்லாமல் சூரியகாந்தி எண்ணெய் இதனுடைய முக்கியமான ஏற்றுமதியாளர்கள். இப்போ போர் நிறுத்தத்தினால ஏற்றுமதி தடைகள் நீங்கி தானியங்கள் மீண்டும் உலகளாவிய சந்தைக்கு வரக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். இது உணவு பற்றாக்குறையால் அதிகம் பாதிக்கப்படக்கூடிய வளரும் மற்றும் ஏழை நாடுகளில் பசி, பட்டினி மற்றும் வறுமை நிலையை குறைக்கிறதுக்கு உதவலாம். உரங்கள் மற்றும் தொழில்துறை பொருட்கள் போன்ற முக்கியமான பொருட்களுக்கான விநியோக சங்கிலி இருக்கு இல்லையா, சப்ளை செயின்ஸ், அதுவும் சீரடையும். இந்த போருடைய முக்கியமான அபாயங்களில் ஒன்று ரஷ்யா அணு ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடும் அப்படிங்கிற ஒரு அச்சுறுத்தல் தான். இப்போ போர் நிறுத்தம் ஏற்பட்டுச்சுன்னா இந்த அச்சுறுத்தல் உடனடியாக இல்லாமல் போகலாம். போருக்கு ஆயுதங்கள் வழங்குவதற்காக நாடுகள் செலவிடக்கூடிய நிதி அப்படிங்கிறதும் குறையும். இந்த நிதியை காலநிலை மாற்றம், சுகாதாரம், அது மட்டும் இல்லாமல் வளர்ச்சி திட்டங்கள் போன்ற உள்நாட்டு செலவுகளுக்கு நாடுகள் திருப்ப முடியும். ஏறத்தாழ ஒரு கோடிக்கும் அதிகமான மக்கள் இப்போ அகதிகளாக அண்டை நாடுகளுக்கு இடம்பெயர்ந்திருக்கிறாங்க. போர் முடிவுக்கு வந்துச்சுன்னா அவங்க எல்லாம் பாதுகாப்பாகவும் மரியாதையோடையும் தங்களுடைய நாடுகளுக்கு திரும்பக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். ரஷ்யா மீதான தடைகள் நீக்கப்பட்டு அது மீண்டும் ஜி எயிட் குழுவில் சேரும்போது மேற்கத்திய நாடுகளும் ரஷ்யாவும் பெரிய உலகளாவிய பிரச்சனைகளான தீவிரவாதம், காலநிலை மாற்றம், அது மட்டும் இல்லாமல் தொற்று நோய்கள் குறித்து மீண்டும் இணைந்து பணியாற்றுவதற்கான ஒரு வாய்ப்பு ஏற்படலாம். இதையெல்லாம் விட முக்கியமாக இரண்டு நாட்டு மக்களும் நிம்மதி அடைவார்கள். ஆனால் இது சாத்தியப்படுமா அப்படிங்கிறதா இன்னைக்கு இருக்கக்கூடிய மில்லியன் டாலர் கேள்வி, இன்னும் சொல்ல போனால் பில்லியன் டாலர் கேள்வி. மீண்டும் ஒரு காணொலியை சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.